சென்னையில் ஆழியாரை கூட்டு வந்துட்டாங்க. எங்கள் கலை உலகத்து பிரமுகர்கள் அத்தனை பேரும், நான் ஒருத்தரையும் பேர் சொல்ல முடியாது, அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க. இந்த ஆளுங்கள்லாம் இதில் சேருவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. இவ்வளவு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா நாம் வெற்றி அடைந்து விட்டோம் என்று பொருள். பேசுகிறவங்கெல்லாம் சாதாரண பேசலை, உள்ளத்திலிருந்து பேசுனாங்க. பாக்யராஜ் சார் நடிப்பார்னா காமெடியாக நடிப்பார் அப்படின்னாங்க. இந்த படத்தில் பார்த்தா ஐயாவுடைய தத்துவமாகவே அவருடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆகவே அந்த அளவுக்கு அவர்கள்லாம் இந்த இந்த சிவாங்கிற பையன் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். நடிக்கணும்னு முயற்சி பண்ணுறத விட அரசியல்லையும் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. நான் யார் எந்த எந்த கட்சியில் இருந்தாரெல்லாம் சொல்லலை, அவருக்கு உண்டு, மனசுக்குள்ளே இருந்து உண்டு. குரு வேதாத்திரி மகரிஷி அவர்களை நினைத்து கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னடா இந்த சினிமாக்காரன் ரஜினியோடையும் கமலோடையும் பழகிட்டு இருக்கிற ஆள் இந்த ஆழியார் கூட்டத்தில் எப்படி வந்து சேர்ந்தாருங்கிற கேள்விக்குறி உங்களில் பல பேருக்கு இருக்கும். நான் சேர்ந்து பல வருஷம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே பயிற்சி எடுத்து ஐயா கிட்டேயே படித்து அருள்நிதி வாங்கினேன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். நம்முடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் இறந்த பிறகு மயிலானந்தம் ஐயா, சின்னச்சாமி ஐயா, நம்முடைய ப்ரொஃபஸர்கள், துணை பேராசிரியர்கள் அவ்வளோ பேரும் நம்முடைய ஐயாவுடைய கொள்கைகளை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டு வந்து புதிய நம்முடைய தேவ ஐயாவுடைய கொள்கைகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிறத விட மாணவர்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்திருப்பதற்காக அவர்களை மனமாற உளமாற பாராட்டுறோம். இங்கே இருக்கிற முருகானந்தம் அவர்கள் அவர் கிராமத்தை எல்லாம் தத்தெடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி வந்தால் ப்ரொடியூசராக வந்து நிற்கிறார். நல்லா கைதட்டுக்கணும் ஒரு தடவை. நான் அங்கே ஆழியாரில் ஐயாவோடு இருக்கிற போது ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது வேதாத்திரி மகரிஷி ஐயா சொன்னாங்க, நான் அணுவிஷயம்னு ஒரு நாடகம் எழுதியிருக்கேன் முப்பது வருஷத்துக்கு முன்னால், அதை நாடகமாக்கி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. உடனே சென்னைக்கு வந்து பூர்ண விஸ்வநாதன் குரூப்பில் அந்த நாடகத்தை சொல்லி அதை நாடகமாக்கி ஐயாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஐயாவுடைய முன்னாலேயே ஆழியாரில் அணுவிஷயம் நாடகத்தை நடத்தி கொடுத்தோம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்ள.
அதை போய் நான் ஆழியாரில் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரும்பகுதி ஆழியாரில் இருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா திருவொற்றியூரில் இருப்பேன். நான் ஒரு நாள் திருவொற்றியூரில் போய் தங்கியிருக்கிற போது திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இங்கே வந்துட்டார். ஏ எப்படியா வந்த, எப்படி தெரியும்னு கேட்டேன். பெரிய விஷயம், முத்துராம் சார் எங்கே இருக்காருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? நீங்கள் இங்கே இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இங்கே ஒரு அலை வீசுது. அந்த குணம் மனசை ஒருநிலைப்படுத்துகிற தன்மை. நான் இங்கே உங்களை பார்க்க வந்தேன், ஆனால் அவரை பார்த்தபோது என் மனதில் அந்த குழப்பமெல்லாம் இல்லாமல் ஒரு நிலையான மனம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நீ வா ஆழியாருக்கு வான்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவருடைய மனைவி லதாமா வந்துட்டாங்க. அவரை சொல்லிகிட்டே இருக்கேன், நிச்சயம் வரேன் சார், நிச்சயம் வரேன் சார்னு சொல்லிகிட்டு இருக்காரு. நிச்சயமாக ஒரு நாளைக்கு கூப்பிட்டு வருவேன் அப்படிங்கிறத உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். இவ்வளவு சொல்லி நீ எப்படி அங்கே போய் சேர்ந்த? எல்லாரும் சொல்லிட்டாங்க, ஆழியாருக்கு எல்லாரும் போகணும். இன்றைக்கு இருக்கிற நிலைமையில சென்னையில் ஆழியாரை கூப்பிட்டு வந்துட்டாங்க. எங்கள் கலை உலகத்து பிரமுகர்கள் அத்தனை பேரும், நான் ஒருத்தரையும் பேர் சொல்ல முடியாது, அத்தனை பேரும் இங்கே இருக்காங்க. இந்த ஆளுங்கள்லாம் இதில் சேருவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. இவ்வளவு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னா நாம் வெற்றி அடைந்து விட்டோம் என்று பொருள். பேசுகிறவங்கெல்லாம் சாதாரண பேசலை, உள்ளத்திலிருந்து பேசுனாங்க. பாக்யராஜ் சார் நடிப்பார்னா காமெடியாக நடிப்பார் அப்படின்னாங்க. இந்த படத்தில் பார்த்தா ஐயாவுடைய தத்துவமாகவே அவருடைய பிரதிநிதியாக அவர் பேசியிருக்காரு, நடிச்சிருக்கார். ஆகவே அந்த அளவுக்கு அவர்கள்லாம் இந்த இந்த சிவாங்கிற பையன் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். நடிக்கணும்னு முயற்சி பண்ணுறதோட அரசியல்லையும் கொஞ்சம் ஈடுபாடு உண்டு. நான் யார் எந்த எந்த கட்சியில் இருந்தாரெல்லாம் சொல்லலை, அவருக்கு உண்டு, மனசுக்குள்ளே இருந்து உண்டு. அப்படிப்பட்ட சிவா இருக்கார், நம்மளுடைய விட்டல் சார் இருக்கார், அவ்வளோ பேரும் நடிச்சிருக்காங்க. நான் ஐயாவை பற்றி சினிமா எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த பாரதி சுப்பிரமணிய பாரதி ஜெயிச்சிட்டார். என்னை பொறுத்தளவு நான் யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டேன், இவர் மேலே பொறாமப்படுறேன். நான் எழுபத்தஞ்சு படங்களை பண்ணிட்டேன். அதில் அன்னை சிவாஜியோட மூணு படம், உலகநாயகன் கமல்ஹாசனோட பத்து படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இருபத்தஞ்சி படம். இப்படிப்பட்ட எனக்கு ஐயாவை பற்றி ஒரு படம் எடுத்து உலகம் பூரா கொண்டு போகணும்னு ஒரு ஆசை மனசுக்குள் இருந்தது. நம்முடைய நாகராஜ் சார்ட்டெல்லாம் சொல்லுவேன், சார் எப்போவாது வாய்ப்பு இருந்தால் பண்ணிடணும் சார்னு. அது அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆனால் சுப்பிரமணிய பாரதி கிடைத்திருக்கிறது, அதை சரியாக நிறைவேற்றியிருக்கிறார். அவரோட சேர்ந்திருக்கிற சத்தியம், மற்ற டெக்னீஷியன்ஸ் அவ்வளோ பேருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நான் இன்னைக்கு ஆனந்த வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டான மனிதனாக ஆனந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் இந்த ஆனந்த வாழ்க்கை. படத்தில் சொன்னாங்களே பாக்யராஜ், என்னென்ன என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யணும் அப்படின்னு. ஒன்றுமே இல்லை, மூணே விஷயந்தான். ஒன்று உடற்பயிற்சி, உணவு பயிற்சி, மனவளக்கலை பயிற்சி, தியானம். இந்த நாளையும் செய்யுங்க. ஐயா சொன்ன அத்தனையும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அம்பு என்பதற்கு நாங்கள்லாம் சாட்சி.